தாய்மொழி தமிழுக்கும் அன்பான மாணவ செல்வங்களுக்கும் தென்காசி Vetri ias academy சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம Vetri ias Academyல எந்த கிளாஸை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஏழாம் வகுப்பில் உள்ள முதல் பருவத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தோட வீடியோவை போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கை நான் இதில் பயோவில் கொடுக்கேன், ஓகேங்களா? இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஏழாம் வகுப்பில் உள்ள தமிழில் உள்ள செய்யுள்களை பார்க்க போகிறோம். ரெண்டு விதமான செய்யுள்கள் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா எங்கள் தமிழ், இன்னொன்று ஒன்றல்ல இரண்டல்ல. ரெண்டுமே ஒரு முக்கியமான இது, ரெண்டு பேரும் ஒரு முக்கியமான கவிஞர்கள், சரியா? அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நீங்கள் டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட்டாக இருந்தாலும், இல்லைனா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும், இல்லை எனி கவர்மெண்ட் ஜாப்புக்கு ப்ரிப்பேர் பண்ணவங்களா இருந்தாலும் இது ரொம்ப முக்கியமானது, ஓகேங்களா? தமிழுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சரியா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், தலைப்பு பாருங்கள், எங்கள் தமிழ். தலைப்பு பார்த்தீங்கன்னா எங்கள் தமிழ். இந்த எங்கள் தமிழ் அப்படின்னா என்னன்னு எல்லாத்துக்குமே தெரியும். எங்கள் தமிழ் என்னது? என்னுடைய தமிழ், கரெக்டாக? என்னுடைய தமிழ் அப்படின்னா என்னுடைய தமிழை நான் எப்படி பார்த்துக்கணும், எப்படி நான் புகழ்ந்தேன் அப்படின்னு சொல்லி அழகாக யார் இதை புகழ்தா அப்படி பார்த்தீங்கன்னா கவிஞர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர். ஃபஸ்ட்டு பாட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி கவிஞரை பார்த்துட்டு வந்துடலாம், ஓகேங்களா? வாங்க கவிஞரை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ம் நூல்வழி, இதுதான் யார்? கவிஞர், சரியா? பாருங்க, நூல்வழி. இப்பாடலின் ஆசிரியரை நாமக்கல் கவிஞர் என்று அழைப்பர். கரெக்டு தான். இந்த பாடோட ஆசிரியர் எப்படி சொல்லுவாங்க? நாமக்கல் கவிஞர். இவரோட உண்மையான பேர் பார்த்தீங்கன்னா ராமலிங்கனார். எழுதி வச்சுவிடுங்க, ராமலிங்கனார், வே ராமலிங்கனார், ராமலிங்கனார், இதுதான் இவரோட பேர், சரியா? வே ராமலிங்கனார். அதுக்கடுத்து பாருங்க, இவர் தமிழறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முக தன்மை கொண்டவர், சரியா? இவரும் பாரதியாருமே பன்முகத்தன்மை கொண்டவர். அதுக்கடுத்து பாருங்க, காந்தியடிகளின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றியதால் இவர் காந்திய கவிஞர் என்றும் அழைக்கப்படுகிறார். அப்பனா வே ராமலிங்கனார் நாமக்கல் கவிஞர் அப்படி சொல்றாங்க, இன்னொன்று எனது காந்திய கவிஞர் அப்படின்ட்டு ரெண்டு விதமான பேர் இவர் இருக்கு, ஓகேங்களா? அதுக்கடுத்து பாருங்க, தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வே ராமலிங்கனார் என்று சொல்லக்கூடிய நாமக்கல் கவிஞர். அதுக்கடுத்து பாருங்க, மலைக்கள்ளன் நாமக்கல் கவிஞர் பாடல்கள், அதுக்கடுத்து பார்த்தா என் கதை சங்கோலி அப்படி சொல்லக்கூடிய பல நூல்களை இயற்றியிருக்காரு. நம்ம பாடப்போது அமைஞ்சது நாமக்கல் கவிஞர் என்னும் இதிலிருந்து துவக்கப்பட்டிருக்கு, சரியா? வாங்க இப்போ பாட்டுக்கு போகலாம். ஒரு அருமையான ஒரு பாட்டு, பாட்டுக்கு வாங்க பார்க்கலாம். இதான் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஒரு பாடல். அதாவது நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் அவர்களோட ஒரு கொடுக்கப்பட்டுள்ள பாடல் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வாங்க பாட்டை வாசிச்சிடலாம்.
அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. கொல்லா விரதம் குறியாக, கொள்கையா பொய்யா நெறியாக, எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைத்திடும் அன்பரமே. அன்பும் அறனும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். இன்ப பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழென்னும் தேன்மொழியாம். ஒரு அருமையான பாடல். வாங்க இதோட விளக்கத்தை பார்க்கலாம். பாருங்க, அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். நம்மளோட அருள் நெறி தான், நம்மளோட அருள் தான் நமக்கு எதுனா அறிவை தரும். அது மட்டும் இல்லாமல் அதுதான் நம்மளோட தமிழர்களுடைய ஒவ்வொருத்தருடைய குரலாகவும் இருக்க வேண்டும். அதுக்கடுத்து பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. ஒரு பொருள் கேட்கணும் அப்படின்னா தமிழர்கள் யாரையும் என்னது புகழவும் மாட்டாங்க. அப்படி பொருள் அவங்க தரலனா அவங்க என்னது போற்றாதாரையும் இகழாது. அப்படி நம்மளை போற்றி யாரு போல அவனை இகழாது. இகழ்னா பழித்து பேசுதல். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இகழ்னா பழித்து பேசுதல், பழித்தல், பழிக்கவும் செய்யாது. அதுக்கடுத்து பாருங்க, கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக, எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைத்திடும் அன்பரமே. ஒரு அருமையான ஒரு லைன் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு லைன். என்ன கொடுத்துருப்பாருங்க, கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக. விரதம், நாங்கள் விரதம் கொள்வோம் கண்டிப்பாக. என்னது கொல்லா விரதம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். விரதம் இருக்கலாம், கொல்லான பிற உயிர்களை கொல்லக்கூடாது. நம்மளோட கொள்கை பொய் நெறி தவறாமல் வாழணும். எல்லா மனிதரும் இன்புற்று தான் இருக்கணும். அதுதான் நம்மளோட கொள்கை. இப்படி இருந்தால் நம்மளோட இல்லறம் எல்லாமே இன்பமாக இசைத்திடும், நம்மளோட அன்பறம்லாம் இசைத்திடும். அப்போ நான் பிற உயிர்களை கொல்லக்கூடாது, பொய் பேசக்கூடாது, எல்லா மனிதர்களும் இன்புற்றிருக்க நினைக்க வேண்டும். இதுதான் ஒரு அன்பு அறம். அறம்னா என்னது? நேர்மை. இதுதான் எதோட நேர்மை, எல்லாத்தோட நேர்மை. ஓகேவா? அதுக்கடுத்து கடைசி பத்தியை பாருங்க, ரொம்ப அற்புதமான ஒரு பத்தி கொடுத்துருக்கு பாருங்க. அன்பும் அறனும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும், இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழ் என்னும் தேன்மொழியாம். ஒரு அற்புதமான ஒரு லைன் பாருங்க. அன்பு அறம் இந்த ரெண்டு தான் நமக்கு என்னது ஊக்கிவிடும். பிறர் மேல காட்டுகிற அன்பும் நம்மளோட நேர்மையும் தான் நம்மளோட வாழ்க்கையில ஊக்கிவிடும். அச்சம் என்பதை போக்கிவிடும். கண்டிப்பா இது ரெண்டும் இருந்தால் நமக்கு அச்சம் என்பது இருக்காது. அதுக்கடுத்து இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழ் என்னும் தேன்மொழியாம். இவ்வாறாக இன்பத்தை நமக்கு தரக்கூடிய வானொலி போன்றது என்னுடைய தமிழ் மொழி. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய தமிழ் மொழியானது தேனுக்கு ஒப்பாக கருதப்படுகிறது, தேன் மொழியாகவும் இருக்கிறது. இதை யார் இயற்றினா பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர். சரியா? நாமக்கல் கவிஞர் எப்படிலாம் பார்த்தோன்னா முன்னே முன்னே பார்த்தோம். எப்படிலாம் பார்த்தோம் நாமக்கல் கவிஞரை? காந்திய கவிஞர், நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம், இதுதான் இவரோட பேர். ஓகேங்களா? வாங்க ஃபாஸ்ட்டாக சொல்லும் பொருளும் பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான சொல்லும் பொருள். ஊக்கிவிடும் அப்படின்னா ஊக்கப்படுத்தும். விரதம் அப்படின்னா நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். விரதம்னா என்னது? நோன்பு இருப்பாங்க. குறினா குறிக்கோள், பொழிகின்றனா தருகின்ற. ஒன்றை மட்டும் ஆட் பண்ணிக்கிடுங்க வேணா. அன் அறம்னா நேர்மை, இதையும் கேட்டிருக்காங்க. அறம் அப்படின்னா நேர்மை. ஓகேவா? அறம்னா என்னது? நேர்மை. சரியா? இதை மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ரா இதில் ஒன்று நோட் பண்ணிக்கிடுங்க. பாட்டு பொருளையும் எல்லாம் கொடுத்துக்கு ஒரு வாட்டி வாங்க வாசிச்சிடலாம். பாட்டு பொருளை பாருங்கள். நம் தாய்மொழியாகிய தமிழ்மொழி அருள் நெறிகள் நிரம்பிய அறிவை தருகிறது. அதுவே தமிழ் மக்களின் குரலாகவும் விளங்குகிறது. தமிழ் மொழியை கற்றோர் பொருள் பெறுவதற்கு யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார், தம்மை போற்றாதவர்களையும் இழந்து பேச மாட்டார். கொல்லாமையை குறிக்கோளாகவும் பொய் பொய்யாமையை கொள்கையாகவும் கொண்டு எல்லா மனிதர்களும் இன்புற்று வாழ அன்பு மரணும் உதவும். கரெக்டு. அப்படிப்பட்ட அன்பு மருந்து தான் நம்மளை நான் நம்மளிடந்து நம்மளை உய உயர்த்தி விடும், தூக்கியும் விடும். எங்களோட தமிழ் வந்து தேன் போன்ற மொழியாகும். அழகாக நம்ம சொன்னது அழகாக பொருளாக கொடுத்துருக்காங்க. சரியா? நூல்வழி பார்த்தாச்சு. இந்த நூல்வழி அடிக்கடி எது கேட்பாங்கன்னு மட்டும் நான் போதேன். என் கதை அப்படிங்கிறது யார் எழுதுனா கேட்டிருக்காங்க. சங்கொலி அப்படின்னா மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி, இதெல்லாம் இவளோட என்னது? இவளோட நூட்கள். சரியா? இவளோட நூட்கள். சரி, வேற எதாட்ட கொடுத்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞரோட இன்னொரு பாடல் கொடுத்துருக்கு பாருங்க. நாமக்கல் கவிஞரோட மற்றும் ஒரு பாடல், ஒரு அருமையான பாடல். விடுதலை, வேற எதுக்கு விடுதலை கவிஞர் அப்படி சொல்றாங்க, இல்லைன்னா காந்திய கவிஞர் அப்படி சொல்றாங்க, இதுலேருந்து உங்களுக்கே தெரியும். பாருங்க. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, பண்டு செய்த புண்ணியந்தான் பழித்த நே நாம் பார்த்திட. ஒரு அருமையான ஒரு பாடல். இதை யார் எழுதுனா அப்படின்னு கேட்டாங்க நாமக்கல் கவிஞர். யார்? நாமக்கல் கவிஞர். இல்லைன்னா வே ராமலிங்கனார், இல்லைன்னா காவிந்திய கவிஞர், இல்லைன்னா விடுதலை கவிஞர்னாலும் இவரை சொல்லுவாங்க. சிலாட்டி ஃபஸ்ட்டு விடுதலை கவிஞர் பாரதி யாரை தான் சொல்லுவாங்க, அதுக்கடுத்து இவரை தான் சொல்லுவாங்க. ஏன்னா விடுதலைக்கான நிறையா போரா பாட்டுகளை பாடியிருக்காரு. சரியா? நாமக்கல் கவிஞர் இந்த பாட்டை வரைக்கும் இதை நோட் பண்ணி வச்சுக்கிடுங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதுக்கடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக பாருங்க. நெறி அப்படின்னா வழி. சரியா? நெறினா வழி. அதுக்கடுத்து குறளாகும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது குறள் கூட்டலாகும். பி. வானொலி என்ற சொல்லை வான்கூட்டல் ஒலி எப்படி சேர்த்தனா வானொலி. இதுக்கும் ஆப்ஷன் பி தான். இது ஒன்றுங்க கொடுக்கல. முதல் எழுத்து ஒன்று வந்தால் அது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்று வந்தால் எதுகை, கடைசி எழுத்து ஒன்று வந்தால் அது ஏபு. சரியா? கடைசி எழுத்து ஒன்று வந்தால் ஏபு.
அதுக்கடுத்து இரண்டாவது செய்யுள், அதாவது முதல் இயல்ல இரண்டாவது கவிதை பேழை, அதாவது செய்யுள், இரண்டாவது செய்யுள். ஓகேவா? பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒன்றல்ல இரண்டல்ல. எனது ஒன்றல்ல இரண்டல்ல. இதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றல்ல இல்லை இரண்டது உடுமலை நாராயண கவி. யார்? உடுமலை நாராயண கவி. மொத்தமாக நோட்ஸை நான் லாஸ்ட்டாக கொடுப்பேன். ஓகேவா? ஓகேவா? நோட்ஸை கண்டிப்பாக நான் லாஸ்ட்டாக கொடுப்பேன். ம் ஃபஸ்ட் வாங்க நுணை முன்ன பார்த்து போயிடலாம். தமிழ்நாடு நிலவளமும் நீர்வளமும் மட்டுமின்றி பொருள் வளமும் அருள் வளமும் நிறைந்தது. எல்லாத்துக்கும் தெரியும், கரெக்டு தானே? தமிழ்நாடுக்கு எல்லாமே எல்லா வளங்களும் இருக்கிறது. அதுக்கடுத்து அதே போல் தமிழ் மொழி இலக்கிய வளமும் இலக்கண வளமும் நிறைந்தது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தமிழ் மொழி இலக்கண வளமும் இருக்குது, இலக்கிய வளமும் தமிழ் மொழியில் இருக்கிறது. அதுக்கு அடுத்து பாருங்க, தமிழக மன்னர்களும் வள்ளல்களும் கொடைதிறன் கொண்டவர்கள். இந்த லைனில் கொடுத்துருக்கா. தமிழர்கள் மன்னர் எனது கொடை வளம் கொண்டவர்கள் தான் நம்மளோட தமிழ் மன்னர்கள். மிக்கவர் மிக்கவர்களாக இருந்திருக்காங்க. நம்மளோட தமிழ் மன்னர்கள் கொடையில் ரொம்ப சிறந்து இருந்திருக்காங்க. இக்கருத்துக்களை விளக்கும் ஒரு பாடலை தான் நம்ம எனது இப்போ பார்க்க போகிறோம். சரியா? வாங்க பாட்டுக்குள்ளே போகலாம். பாட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆசிரியர் குறிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயண கவி. இவர் தான் எனது இந்த ஆசிரியர். இந்த ஒன்றல்ல இரண்டல்ல என்ற பாடலோட ஆசிரியர் பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயண கவி. ஒரு படம் வர கொடுத்துருக்கு பாருங்க, எப்படி புலவர்கள் புலவர்கள் இது வந்து இது புலவர், இது மன்னன், இது வந்து மன்னன், இது புலவர். எப்படி கொடுக்காங்க பாரு, ஒரு வீரவாளை. அவர் ஏதாட்டும் ஒரு பாட்டு எழுதி கொடுத்துருப்பாரு, அதுக்கான வீரவாள் கொடுக்காங்க. ஓகேங்களா? சரி வாங்க நூல்வழி பார்த்துட்டு போயிடலாம். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கவிஞர் தான் இந்த எனது உடுமலை நாராயண கவி. பாருங்க, பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் உடுமலை நாராயண கவி. கரெக்டு தானே? இது ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம், இதனால எழுதி வச்சிருக்கோம். பகுத்தறிவு ஒரு கொஸ்டின் கேட்கணும், இதை தான் கேட்பாங்க. பகுத்தறிவு கவிராயர், பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னா யாரு? உடுமலை நாராயண கவி. இதை நோட் பண்ணிக்கணும், இது அடிக்கடி டிஎன்பிஎஸ்சி ஒரு கேட்ட கொஸ்டின். அதுக்கடுத்து பாருங்க, இவர் தமிழ் திரைப்பட பாடலாசிரியராகவும் நாடக எழுத்தாளராகவும் புகழ் பெற்றவர். கரெக்ட் தான், ரெண்டுமே இவர் என்னது தமிழோட திரைப்பட பாடல்களை நிறைய எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து பாடலாசிரியராகவும் இருந்திருக்காரு. அதுக்கடுத்து பாருங்க, நமது பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பியவர். அதனால தான் இவர் எப்படி சொல்றாங்கன்னா பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளோட பாடல்கள் மூலமாக பகுத்தறிவு சிந்தனைகளை வளர்த்தவர் தான் யாருன்னா இந்த நா உடுமலை நாராயண கவி. சரி, அடுத்து பாருங்க, நமது பா இவரோட பாடல்கள் நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதை எழுதுவதை இவரோட பாடல்கள் இங்கே தரப்பட்டுள்ளன. இவர் வந்து நாட்டுப்புற இலைய நாட்டுப்புற இசையை வந்து எளிமையாக கையாண்டிருப்பார். அதாவது நம்ம எளிமையான மக்களுக்கு புரிதமே இவரோட பாடல்கள்லாம் இருக்கும். சரியா? அப்புறம் இதுலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, பகுத்தறிவு கவிராயங்கிறது யார் அப்படின்னு கேட்பாங்க. சரியா? இப்போ வாங்க நம்ம பாடலுக்கு போகலாம். ஒரு அருமையான ஒரு பாடல் கொடுத்துருக்கு, ஒரு நல்ல பாடல்.
பாட்டை பாருங்க, ஃபர்ஸ்ட் வாசிச்சுக்கிட்டேன். ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி ந சொல், ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமையில்லா அற்புதம் தமிழ்நாட்டில். அதுக்கடுத்து பாருங்க, ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். தென்றல் தரும் இனிய தேன்மணமும் கமலும் செங்கனியும் பொன்கதிரும் தந்துதவும் நன் செய்வளம். ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். பகைவென்ற திறம்பாடும் பரணி வகை செல்லும் பரிபாடல் கலம்பங்கள் எட்டு தொகை. வான் புகழ் கொண்ட குரலோடு அகம்புறமும் செம்பொருள் கண்ட தமிழ் சங்க இலக்கியம் பெருஞ்செல்வம். ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். முல்லைக்கு தேர் கொடுத்தான் வேல்பாரி, வான் முகிலிலும் புகழ் படைத்த உபகாரி. கவிச்சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள் மீறி, இந்த வள்ளலாம் குமணன் போல் வாழ்ந்தவர் வரலாறு. ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி ஒப்புமை இல்லா அற்புதம் தமிழ்நாட்டில். ஒரு அற்புதமையான ஒரு பாடல். வாங்க பாட்டோட பொருளை பார்க்கலாம். பாருங்க, ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லா அற்புதம் தமிழ்நாட்டில். ஒன்று ரெண்டுலாம் கிடையாது, நம்மளோட தமிழ்நாட்டில் அற்புதங்கள் ஒன்று ரெண்டுலாம் பல இருக்குது. அதோட சில மட்டும் இங்கே உடுமலை நாராயண கவி, அதாவது பகுத்தறிவு கவிராய் என்று சொல்லக்கூடிய உடுமலை நாராயண கவி அழகாக சொல்லியிருக்காரு. பாருங்க, தென்றல் தரும் இனிய தேன்மலமும் கமலும் செங்கனியும் பொன்கதிரும் தந்துதவும் நன் செய்வளம். இங்கே என்னெல்லாம் இருக்கு? தென்றல் தரும் இனிய தேன்மலம் கமலக்கூடிய செங்கனியும் செங்கதிரும் தான் எங்கே எங்கே இருக்குன்னா நம்ம தமிழ்நாட்டில் அதிகப்படியாக இருக்குது. நன்செய் நிலங்கள், நன்செய் நிலங்கள்னா குறைவான தண்ணி மட்டுமே போதும். அந்த நிலத்தில் குறைவான தண்ணி மட்டுமே இருந்தாலே போதும், அங்கே உள்ள செடிகள் நன்கு செழித்து வளரும். அதுக்கடுத்து பாருங்க, பகை வென்ற திறம்பாடும் பரணி வகை. அதாவது இது இந்த ரெண்டாவது பற்றி எதுக்கு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா நம்மளோட இலக்கிய நூல்களை பற்றி கொடுத்துருக்காங்க. என்னது இலக்கியத்தை பாருங்க, ரெண்டாவது இருக்கிறது இலக்கியத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. பாருங்க, பகைவென்ற திறம்பாடும் பரணி வகை. பரணி வந்து எதுக்கு? பகை வென்று கொள்ளக்கூடிய ஒரு பரணி. பரணின்னா என்னது? ஆயிரம் யானைகளை கொண்டு வெற்றி பெற்ற மன்னனை பற்றி பாடுவதுதான் எனது பரணி. அதுக்கடுத்து பரிபாடல்கள் இருக்குது, கலம்பகள் இருக்குது, எட்டு தொகை நூல்கள் இருக்குது. பரிபாடலுங்கிறது எட்டு தொகை நூல்களில் வரும். அதுக்கடுத்து கலம்பகங்கள் மொத்தம் பதினெட்டு, களம் பன்னெண்டு, பகம் ஆறு. இப்படி எழுதேன். கலம்பகம் களம் பன்னிரெண்டு, பகம் ஆறு. இது ஒரு தொண்ணூற்றாறு வகை சிற்றிலக்கியில் ஒன்று. அதுவும் எங்கே இருக்குன்னா நம்மளோட தமிழ்நாட்டில் இருக்குது. அதுக்கடுத்து பாருங்கள், எட்டு தொகை நூல்கள் எல்லாத்துக்கும் தெரியும். எட்டு தொகை நூல்கள் இருக்குது. நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒற்றை பதிற்று பத்து, ஓங்குபரி பாடல், கச்சோர்ந்தல் ஏத்தும் களி, அகம்புறம் என எட்டிரத்தை இத்திரத்தை எட்டு தொகை அப்படி சொல்லி எட்டு தொகை நூல்கள் இருக்குது. வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி அதாவது யார் சொல்லியிருக்காங்கன்னா வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு பாரதியார் சொல்லியிருக்காரு. இவர் சொல்லியிருக்காரு பாருங்க, வான்புகழ் கொண்ட குரலோடு அகம்புறமும்.
இங்கே அகமும் புறமுங்கிறது என்ன சொல்லுதுன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? குறள் இருக்கு, கரெக்டு குறள். இந்த அகமும் புறமும் இதை சொன்னால் எட்டு தொகையும் பத்து பாட்டையும் தான் திரும்பியும் சொல்லுது. எட்டு தொகை பத்து பாட்டு, அதை தான் திரும்பியும் சொல்லுது. சரியா? அதுக்கு அடுத்து பாருங்க, செம்பொருள் கண்ட தமிழ் சங்க இலக்கிய பெருஞ்செல்வம். அதாவது நம்மளோட பொருள், பெரிய பொருள், பெரிய செல்வம் அப்படின்னாலே இந்த தமிழ் சங்கங்கள் தான். முதல் சங்கம், இடைச்சங்கம், அதுக்கடுத்து கடைச்சங்கம், இல்லை மூன்றாவது சங்கம்னு சொல்லுவாங்க. முதல் சங்கம் வந்து தென்குமரி அப்படி சொல்லுவாங்க. அதாவது ரெண்டா தென் தென் தெற்க இருக்குது. அதுக்கடுத்து ரெண்டாவது கபாடபுரம், இல்லைன்னா தென்மதுரை அப்படி சொல்லக்கொள்வாங்க. தென்மதுரை, அதுக்கடுத்து என்னது கபாடபுரம், அதுக்கடுத்து இப்போ இருக்க தற்போதைய மதுரை, அது வந்து மூன்றாவது தமிழ்ச்சங்கம் அப்படி சொல்லுவாங்க. அதுதான் அங்கே சொல்லியிருக்கு. அதுக்கடுத்து முல்லைக்கு தேர் கொடுத்தவன் பாரி, அது எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கடுத்து பாருங்க, வான்முகிலும் புகழ் படைத்த உபகாரி. அவன் தான் வான்முகிலெல்லாம் புகழ், அவனோட புகழ் எங்கும் வான்முகில்கள் மேகங்கள் வரும், வேகங்கள் வர அவனோட புகழ் நீடிச்சிருக்கும். கவிச்சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள்மீறி. கவி சொல்லுக்கு தலை கொடுத்தான். கவிங்கிறது இங்கே யாரை சொல்லுதுன்னா கம்பர். கம்பரோட கவிதைகளுக்கு வந்து தலை கொடுத்தான், அவனோட அருளை மீறி அவனோட கவிதைகள் இருக்கு. இந்த வள்ளலாம் குமணன் போல் வாழ்ந்தவர் வரலாறு. குமணன் அப்படிங்கிறவன் ரொம்ப ஒரு நல்லவன், அவன் ஒரு வள்ளல், அவனை போல எல்லாரும் வாழ்ந்தார்கள். அவங்களோட வரலாறுலாம் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, தமிழ்நாட்டில் நிறையாவே இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து உடுமலை நாராயண கவி. பொருள் பாருங்க, சொன்ன மாதிரி அழகாக கொடுத்துருப்பாங்க பொருள் பாருங்க. தமிழ்நாட்டின் பெருமைகளை கூறினால் அவை ஒன்றல்ல ஒன்று இரண்டல்ல பலவாகும். அவை வேறு எவற்றோடும் இணை சொல்ல முடியாத விந்தைகளாகும். இங்கு வீசும் தென்றலில் தேன்கம் மனம் கமழும், சுவை மிகுந்த கனிகளும் பொன் போன்ற தானிய கதிர்களும் விளையும். தமிழ்நாட்டின் நன்சை நிலவளம் ஒன்றல்ல பலவாகும். அதுக்கடுத்து பகைவரை வென்று பாடுவது பரணி இலக்கியம், ரைட்டு. அத்தோடு இசைத்து பாடக்கூடிய பரிபாடல் இருக்கு, கலம்பக நூல்கள் இருக்கு, எட்டு தொகை நூல்கள் இருக்குது, வான்புகழ் கொண்ட திருக்குறளும் இருக்கிறது. அகம்புறம் ஆகியவற்றை மெய்ப்பொருளாக கொண்டு பாடப்பட்ட சங்க இலக்கியங்களும் இருக்கிறது. என தமிழின் இலக்கிய வளங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல. சொன்னா ரெண்டாவது இருக்க ஃபுல்லாமே இலக்கிய வளத்தை தான் சொல்லுதுன்னு சொன்னா ஆல்ரெடி இலக்கிய வளத்தை. அதுக்கடுத்து முல்லைக்கு தேர் தந்து மலைமேகத்தை விட புகழ் பெற்றவன் யாரு? வள்ளல் வேல் பாரி. புலவரின் சொல்லுக்காக தன் தலையை தர துணிந்தவன் யாரு? குமண வள்ளல். புலவரின் சொல்லுக்காக ஒரு புலவர் ஒரு சொல் சொல்லிட்டாங்க, அவங்க தன்னோட தலையை தர துணிஞ்சவன் யாரு? குமணன். அதுக்கடுத்து இவர் புகழ் போ புகழ் பெற்று வாழ்ந்த வள்ளல்கள் வரலாறு ஒன்றும் இல்லை இரண்டல்ல பலவே இருக்கிறது நம்ம தமிழ்நாட்டில். சரியா? ஒரு அற்புதமான பாடல். வாங்க இப்போ சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுக்கு போகலாம்.
போலாமா? பாருங்க, பகைவர் வென்று கொண்டாடப்படுவது வந்து பரணி. இது இசைத்து பாடக்கூடியது. இது தொண்ணூற்றாறு சித்திரத்தில் வருது. இது வந்து அந்தாதிங்கிறது அந்தம் கூட்டல் ஆதி அப்படி பிரிப்பாங்க. வானில் டேஸ் கூட்டம் திரண்டால் மழை பெய்யும். முகில், முகில்னா மழை. எழுதிக்கிடுங்க, முகில்னா மேகம், மேகம் தான் தான் மழை பொழியும். சரியா? அதுக்கடுத்து பாருங்க, இரண்டால எப்படி பிரிக்கலாம்னா இரண்டு கூட்டல் அல்ல டி, தந்துதவும் தந்து கூட்டல் உதவும் அ, ஒப்புமை கூட்டல் இல்லை ஒப்புமை இல்லா இ. சரியா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படின்னா ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் பார்த்தாச்சு, அப்படி தானே? அப்போ நான் ஃபஸ்ட்டு பார்ட்டில் யாரை பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் என்று சொல்லக்கூடிய வே ராமலிங்கனார். இவர் எப்படி சொல்லுவாங்கன்னா காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களோட நூல்கள் பார்த்தீங்கன்னா மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், அதுக்கடுத்து என் கதை, அப்புறம் சங்கோலி, இதெல்லாம் இவரோட பாடல்களாக இருந்தது. ஆல்ரெடி நம்ம பார்த்தோமா? அதுக்கடுத்து பாருங்கள், அதுக்கடுத்து ரெண்டாவது சொல்லக்கூடிய ஒன்றல்ல இரண்டல்ல, ஒப்புமை இல்லா தமிழ்நாட்டில் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நிறைய அற்புதங்கள் இருக்குது தமிழ்நாட்டில் அப்படி சொன்னது யார் பார்த்தா உடுமலை நாராயண கவி. இவரோட எப்படி கூப்பிடுறாங்கன்னா பகுத்தறிவு கவிராயர். ஏன் பகுத்தறிவு கவிராயர்னு சொல்லுவாங்கன்னா பகுத்தறிவு இருந்த கருத்துக்களை சொல்லக்கூடியவர் தான் இந்த பகுத்தறிவு கவிராயர். சரியா? இதுக்கடுத்து இல்லை முக்கியமாக எது கேட்பாங்கன்னா பகைவென்று திறம்பாடும் இலக்கியம் எதுன்னு கேட்பாங்க, பரணி வகை. சரியா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நினைக்கும். அதாவது டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்டாக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் உரைநடை செய்யுள் அப்படியே தொடர்ச்சியாக நம்மளோட தமிழ் வகுப்புகள் போய்கிட்டே இருக்கும். உங்களுக்கு என்ன தமிழ் வகுப்பு வேணுங்கிறத கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம அதை அப்லோட் பண்ணுவோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் மாரிவேல். பாய்.